ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்துச்சு. அதில் தீபக்குடைய கேப்டன் பதவியை பறிப்பதற்கு ஆனந்தி மற்றும் பவித்ரா போட்ட பயங்கரமான திட்டம், அதை தீபக் அவர்களும் பாய்ஸ் டீம் அவர்களும் கண்டுபிடித்து அதை எப்படி டீகோட் பண்ணலாம் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷனாக வந்து போயிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தர்ஷிகா அண்ட் நம்ம விஷால் இவங்களுடைய லவ் ரொம்ப வந்து கேவலமான நிலையை நோக்கி போய் கொண்டு இருக்கு. அதாவது சீசன் ஃப செவனில் மணி உங்களுக்கு தெரியும்ல, அவரும் இந்த ஃபார்மேட்டு தான் யூஸ் பண்ணார். விஷாலோடைய ஃபார்மேட்டு தான் யூஸ் பண்ணி லவ் பண்ணுறேன் அப்படி பண்ணிவிட்டு அவங்கள பற்றி பின்னாடி பேச ஆரம்பித்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கோமட்டிலே வந்து குத்திருச்சு அந்த பொண்ணு வந்து ரவீனா மதிக்காமல் கடைசி ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. ஸோ அந்த ஒரு ஃபார்மேட் பண்ணுறாரு அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து புது காதல் ஜோடி திருப்பியுமா அப்படின்ற மாதிரி இன்னொன்று ஒன்று சுற்றி கிடக்கு. அதாவது அவங்க தெளிவாக தான் இருக்காங்க, பட் நம்ம ஜாக்லின் வந்து சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து சாச்சனாவுடைய இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று சொல்கிறது அந்த விஷயத்தை நிறைய கண்டுபிடிச்சிட்டாங்க, பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி. அது என்ன அப்படிங்கிறதையும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக மொத்தம் இவ்வளோ டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தீபக்குடைய கேப்டன்ஷிப்பு பதவி இன்னைக்கு அநேகமாக பறிக்கப்பற்றும். அட்லீஸ்ட் வந்து இரண்டு பூவாச்சி கட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஒன்று வந்து கிச்சனில் அந்த ரூல்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது, சரிங்களா? அதுதான் ஆனந்தியும் இதுவும் பேசிகிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து சாப்பாடு கொடுக்குறப்ப ஆறி போயிடுது, ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது, ஒரே நேரத்தில் தான் எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ ஹாட் பாக்ஸில் இருந்து கொடுக்க மாட்றாங்க, மொத்த மொத்தமாக வச்சுட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு இதுவும் சரியா? ஒன்று ரூல்ஸு, இன்னொன்று சாப்பாடு விஷயம். ரெண்டுக்கு கட் பண்ணுறதுக்கு யோசிச்சு வச்சுருக்காங்க. இன்னமும் வந்து மூணு பூச்செடிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஸோ ஆக மொத்தம் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிவிட்டு தீபக் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்ச போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்படி இருந்தால் டைரக்ட் நாமினேஷனாக இல்லை அடுத்த வாரம் டைரக்ட் நாமினேஷன்ஸ்க்கு வந்து ஆவாங்களா அப்படிங்கிறது தெரியல, அந்த ரூல்ஸ்லாம் நமக்கு. பட் இருந்தாலும் தீபக் வந்து உறுதியாகி போச்சு. இது வந்து ஒரு பக்கம் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஷால் உள்ளே போகும்போது கேஷுவலாக முத்துலாம் இருக்கிறப்ப முத்து மட்டும் விஷால் கிட்ட ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப இவங்கெல்லாம் வந்து அமைதியாயிடுறாங்க. அது விஷால் கண்டுபிடிச்சிடறான். அப்போ ஏதோ ஒன்று நடக்குது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது தீபக்கிட்ட கேட்கும் பொழுது தீபக் சொல்கிறாரு, பவி வந்து வாண்டடாக இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு ஃபைட் எடுத்தா, அதாவது கிச்சனில் ஒரு ஒரு விஷயம் நான் கேட்கும்போது ஒருத்தவன்கிட்ட கேட்டு போகணும்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப கத்துறாங்க, உச்சக்கட்ட கோவத்தில் இருந்தாங்க. செம்மையாக கற்று கத்துன்னு கத்திட்டு தீபக் வந்து ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணாரு. இங்க பாரும்மா, நான் சொல்லிட்டேன் இவ்வளோதான், இது வந்து நல்லது தானே, ஏன் செய்ய மாட்டீங்க, அதை கேட்டு பண்ணுங்க நீங்கள், அவ்வளோதான். நீங்கள் வந்து இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகணும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து அதற்கான வழியை நாங்கள் சொல்ல போகிறோம். நீங்கள் அடுத்து போய் போய் அந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ண போகிறீங்க, பார்க்க போகிறீங்க, உங்களுக்கு வேணும்னா எடுக்க போகிறீங்க, வேணும்னா அங்கேயே வச்சுட்டு வர போகிறீங்க, அவ்வளோதானே. நீங்களே போய் திறந்து ஏதாவது பண்ணாதீங்க, ஏன்னா அது வந்து ஒரு ரூல்ஸாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணப்படும் அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டார். அது பவித்ரா வந்து ரொம்ப இது பண்ணி பேசிட்டு தர்ஷிகா வந்து ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க அந்த டைமில். ஆனந்திக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக பேசுறதுக்கு தீபக்கிட்ட பயம், அதனால் பின்னாடி வந்து சுற்றிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. சரியா? ஆனால் ஆனந்தியோட மாஸ்டர் பிளான் தான் இது. ஆளை சேர்க்குறாங்க இப்போ. சத்யாவையும் பேசி பார்த்தாங்க, சத்யா கன்வின்ஸ் ஆகலை, முத்துக்குமரனும் வந்து முடியாதுன்ட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தன்ட்டையும் பேசி பார்க்குறேன். சாச்சனா வந்து சரி பண்ணலான்ற மாதிரி ஐடியா கொடுத்துருக்காங்க. சரி, அவன் நான் யோசிக்கிறேன்னு சொல்லி சாச்சனா சாச்சமாதேவி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து நிஜமே சாச்சமாதேவி தான் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்களாம் வந்து அவங்களுடைய pattern of thought of process வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து இந்த பிளானை எப்படி வந்து பாய்ஸ் டீமில் வந்து உடைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்த ஒரு சேலஞ்ச். விஷால் வந்து சொல்லிடுறான் எல்லாத்தையுமே. அப்போ தீபக் வந்து அனலைஸ் பண்ணுறாரு, ஓ அப்படியா, அதனால தான் பவித்ரா வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் காண்டில் இருக்காளோ, ஏன்னா கேப்டனில் தோத்துட்டாங்கிறது அவளுக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு வந்து எந்த பதவியும் கொடுக்கல, என்னை வந்து ரம்மி பீஸா வச்சுருக்காங்க அப்படின்றது அவன் மைண்ட் செட்டில் இருக்குது. அதனால தான் இவ வந்து நமக்கு பொறுப்பு கொடுக்கல அப்படின்றதற்காக இவரை போட்டு பார்க்கலான்ற மாதிரி பண்ணுறாளா. ஏன்னா என்கிட்ட நான் சொல்லும் பொழுது நான் சொல்லி புரிய வச்சேன், பட் பவிக்கு வந்து புரியலை. அநேகமாக நாளைக்கு வந்து உங்களுடைய பூவை வந்து கட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி விஷால் சொல்கிறான். அது எனக்கே தெரியும், நான் தயாராக தான் இருக்கேன். எனக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லையா, இல்லை என்ன பிளான் பண்ண போகிறீங்கன்னு சொன்னதுக்கு அண்ணா நாங்கள் எப்பயுமே உங்க கூட இருப்போம். அருண் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறான், நம்ம எல்லாத்துக்குமே சூப்பராக பண்ணுறோன்னே, ஒவ்வொருத்தவங்களுக்கும் கிடைக்க வேண்டிய ஃபுட்டு எல்லாம் கொடுக்குறோம். சாச்சனாக்கெலாம் வந்து நாலு தட்டு தோசை சாப்பிட்றா, சப்பாத்தி சாப்பிட்றா, சர்க்கரையை சாப்பிட்றா, சோத்தை திங்கிறா, எல்லாத்தையுமே நான் சொல்லி காட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு தேவையான எதுவோ நான் கொடுக்குறோம். பவி வந்து சாப்பிட மாட்டேன்ட்டாங்க, டீ காஃபி குடிக்க மாட்டேன்ட்டாங்க, சிக்கன் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அதனால் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு கப்பு க கர்ட் ரைஸ் வந்து வச்சேன். ஸோ இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். இதை மீறியும் அவங்க என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கிறத பார்ப்போம். அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. மிஞ்சி போனால் ஒரு ஸ்டார் வந்து அடிக்க முடியும், அதாவது ஒரு பூ கட் பண்ண முடியும், அவ்வளோதான். மற்றபடி நான் விட்டுருவோமானே அப்படின்ற மாதிரி. இல்லைடா எனக்கு பதபதன்னு இருக்குது, மைண்டில் வந்து ஏதோ தோணுது, நான் இவங்களாம் இது பண்ணுறப்ப எனக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது, ஆனந்தி பேசுகிறா, அந்த சைடு பேசுகிறா, டீம் சேர்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்காக ஒரு பிம்பம் வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு நம்ம தீபக்கு. அது வந்து அவருக்கு வந்து ஒரு சுத்தலில் போட்டாங்க, ஐயோ போச்சே அப்படின்ற மாதிரி. இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஸோ தீபக்குக்கு நாளைக்கு ஆப் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சிருச்சு. ஸோ யார் சொன்னாலும் சொல்ல சொல்கிறாங்க இல்லை, பவித்ராவும் ஆனந்தி சாச்சனா அந்த மூன்று பேர் கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான். அதை பற்றி ஜாக்லினும் இது பேசப்படுது. ஜாக்லின் வந்து நைட் பேசும்பொழுது அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரில ப்ரோ, பட் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். ஏன்னா அவங்க வந்து கி ரொம்ப பாராட்டிட்டாங்க. கிச்சன் டீமில் வந்து அவங்க வேலையை ஒழுங்காக பார்த்துட்டு போகிறாங்க, அவங்க ச சமைக்கிறதெல்லாம் பக்காவாக இருக்கும். ரஞ்சித் சார் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு. ஸோ ஜாக்லின் வந்து நம்ம பக்கம் வரமாட்டா அப்படின்ற மாதிரி தீபக் வந்து கண்டிச்சிட்டார். அதே தான் அங்கேயும் சொல்லிட்டாங்க, எனக்கு ஏதாவது இருந்தால் சொல்கிறேன் ப்ரோ, எனக்கு எதுவுமே இல்லைன்ட்டு. ஸோ இப்போ ஆள் சேர்த்துட்டு இருக்காங்க தீபக்கு எதிராக வந்து திருப்புறதுக்கு அப்படிங்கிறதா. இன்னொரு பக்கம் தர்ஷிகா அண்ட் விஷால் என்னங்க இப்படி கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பவித்ரா வந்து ஒரு பயப்படுது ஆக்சுவலாக. என்னென்னா அந்த மாதிரி ரொம்ப அந்த லைஃப் வந்து அவளுக்கு அப்படியே போயிட போகுது, நம்ம என்கிட்ட பேச மாட்டேன், என்னை அவாய்ட் பண்ணுறான். ஆனந்தியும் வந்து அதை ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம், எனக்கும் அப்படி தான் தோணுது, அவன் கூட இருக்கா, இப்போ கூட பாருங்கள் அவளுக்கு வந்து அவன் பொம்மைக்கும் விளையாடலை, எதுவுமே பண்ணலை. அப்படி இருந்தும் அவங்ககிட்ட போய் தடையை கொடுக்குறதா இருக்கட்டும், ஒத்தனை கொடுக்குறதா இருக்கட்டும், ஊட்டுறதா இருக்கட்டும், இன்னமும் பண்ணிகிட்டு இருக்கா. அது லைஃப் அவருக்கு வேறு மாதிரி ஏதாவது உள்ளே போயிட போகிறான்னொடனே ஆனந்தி இந்த கண்டென்ட்டுக்காக பண்ணுறாங்களோ எதுவோ, அவள் லைஃப் நல்லா இருந்தால் ஓகே தானேன்றாங்க. அவள் லைஃப் நல்லா தான் எனக்கும் ஓகே தான், பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், இதை பார்த்தா எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்க கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது லவ்வு இதெல்லாம் தாண்டிங்க இந்த அளவுக்கு ஒரு கிரிஞ்சு கண்டென்ட் பண்ணுமா? இப்போது மணி ரவீனாவும் தான் பண்ணாங்க, அது செல்லம் கில்லோன்னு இருப்பாங்க. ரொம்பலாம் வந்து என்ன சொல்கிறது, இவங்கள மாதிரி ஒத்தனை கொடுக்குறது அதெல்லாம் வந்து இருக்காது. வருவார், உட்காருவார், பேசிட்டு இருப்பார். அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹக் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான் இருக்குமே தவிர ஒரு ஜென்யூனிட்டியாக இருந்துச்சு. அது ரொம்ப ஓவராலாம் இல்லை. ஆனால் இவங்க கொஞ்சம் ஓவராக தான் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, இது எவ்வளோ வருஷம் என்ன கண்டினியூ பண்ண போகிறாங்கன்னு தெரில. பிக் பாஸ் முடிஞ்சு கூட வெளியே போய் கண்டினியூ பண்ணுவாங்க போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So that is jokes apart. But இருந்தாலும் இது மக்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிரிஞ்சி கண்டென்ட் மாதிரி தான் வந்து ஒரு ஃபீல் கொடுக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியா, இது ஒரு அடுத்து ஒரு புது காதல் ஜோடியை உருவாக்குறதுக்கு நம்ம ஜாக்லின் மாமி மாமி வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஈஸியாக தெரியுது. என்ன அப்படின்னா, ரயான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது சௌந்தர்யா பற்றி சும்மா கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சௌந்தர்யா வராங்க, வந்துட்டு என்ன தூங்கலையா ரயானோடனே, நீ எப்படி வராமல் அவன் தூங்குவான், அவனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ரயான் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கான். பட் லவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சும்மா ஒரு கண்டென்ட் பண்ணுங்கன்ற மாதிரி நம்ம ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் மாமி வேலையை வந்து தொடங்கிட்டாங்க. அவங்க எப்படியும் விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் போய் ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களுக்கும் வந்து ஆரம்பிக்கிறாங்க. போகிற பார்த்த பார்க்க ஜாக்லினுக்கு தான் லவ் கண்டென்ட் பண்ணணும் போல தெரியுது, ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதுதான் மெயினாக நடந்த ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு தீபக்கை எவ்வளோ போல்டாக இவங்க எதிர்க்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா தீபக் மேலே ஒரு பயம் இருக்குது எல்லாத்துக்குமே. ஓகேவா? அவங்க போய் அந்த பூவை கட் பண்ணுற அளவுக்கு தைரியம் அவனுக்கு அது இருக்கா, அதை நான் பார்க்கணும் கண்டிப்பாக. அப்படி நடந்துச்சுன்னா செம்ம சந்தோஷம்தான் கேப்டன் பதவி. ஏன்னா அதுதான் ஒரு கண்டென்ட். ஏன்னா நாளைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பொம்மை டாஸ்க் நாளைக்கு முடிஞ்சிடும், அதாவது இன்னைக்குள்ளே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வரைக்கும் போகாதுன்னு தான் எனக்கு தோணுது. சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.